டேய் காருக்கிட்ட என்னடா பண்ற?
ஒன்றும் இல்லை பஸ், புது கார் வாங்கியிருக்கீங்களா, அதான் யாருக்குன்னு பற்றக்கூடாதுன்னு திருஷ்டி வச்சுட்டு இருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்கிறா பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்லை, இன்னும் பல பேர் பல விதமாக பேசியிருக்காங்க. அத்தனை பேத்தையும் பத்திரமா நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போலாம். சாக்த மாட்டிட்டு கிளம்புவோம். ஐயோ என்னடா இது, இங்க இருந்தா காலை காணோம். ஆ எங்க போச்சுன்னு தெரியல. இங்கே தானே வச்சிருந்தேன், எங்க போச்சு?
ஆடா அரி ஓட்டவன, அப்ப இதுக்கு பேர் என்னடா?
ஏம்மா அடச்சே, இங்கதான் இருக்கா. Thanks அக்கா. என்னடா இது, நானும் அரை மணி நேரமா வதுக்கு வதுக்குன்னு மென்னுகிட்டு இருக்கேன், இந்த புல்லு மையவே மாட்டேதே. இருக்காளா? ஐயோ இருக்கா. செல்லக்குட்டி
எங்க ஊர் சுத்திட்டு வர? போயிடு அப்படியே.
என்ன சொல்லுவோம், ப்ளீஸ் உள்ள வரனே.
டேய் உன் மேல கொலை காண்டில் இருக்கேன், மரியாதையா ஓடிரு.
இதுக்கு மேல இங்க நின்னும் தர்மடி உயிந்துரும், கிளம்பிடுவோம்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஏலோ டிரைவரு, வண்டி எண்ணி போடுறா, நான் இன்னும் உள்ள ஏறலடா.
உள்ள ஏறாம படியிலே தொங்கிட்டு வர, உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன்டா.
நீ என்னடா பாக்குறது, என்னைய ஊரே பாக்குறா. டேய் ப்ளீஸ்டா, வண்டி நிப்பாட்டி தொலைடா. மம்மி வேணாம் சொன்னா கேளு, இந்த கையை பிடிச்சிக்க சமாதானமா போயிடும். என்ன பிடிக்க மாட்டேது? ஓ ஒரு கை பத்தலன்னா சொல்லு, ரெண்டு கை வேணாலும் தரேன், என்னை ஆளை விட்டுரும். இந்தா பிடிச்சிக்க. பொடி மம்மி. என்ன மம்மி யோசிக்குது? ஆஹா, அப்ப தர்மடி உய்ய போட்டிருக்குதே. ஐயோ மம்மி வேணாம் வேணாம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும்.
ஆஹா, பக்கத்து அக்கா வீட்டுக்கு வந்திருக்காங்க, ஸ்வீட்டு கொடுக்கலன்னா எப்படி? இங்கே தானே வச்சேன், எங்க? ஆ இந்தா இருக்கு அக்கா, இந்தாங்க சாக்லேட்டு சாப்பிடும்.
ஏய் சாக்லேட்டா? கொண்டா கொண்டா.
எப்படியா இருக்கு?
டேஸ்ட் தூக்கலா இருக்குடா.
இருக்கும்ல, வச்சிருந்த இடம் அப்படியாச்சா.
இங்கே படுத்தா வேலைக்கு ஆகுது, நம்ம அங்கேயே போயிடும்.
என்ன மாமு என்னாச்சு?
அங்கே படுத்தா தூக்கமே வர மாட்டேதுடி.
அப்படியா? சரி சரி, படுத்து படுத்துறோம்.
மாரிமுத்து ஜாக்கி பாண்டி, என்னடா சவுண்டு மட்டும் வருது, ஆளை காணோம்.
உள்ளேனையா உள்ளேனையா பாத்தியாரா? லெப்ட்ல பார், லெப்ட்ல பார். பாய் பாய், ஒரே ஒரு வாய் சாப்பிடுவோம்.
சரி சரி, ஒரு வாய்க்கு மேலே அழக்கூடாது.
இது போதுமே, எம்புட்டால மட்டுமே அல்றா. ஏ ஓட அடிப்படியா, என் தலைய வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஏறுறாரு, அதையும் கையை விட்டு கிடக்க போகிற. மறுவாதியை கொண்டு போயிரு, இல்லைன்னா கடிச்சு வச்சிரும் பாத்துக்க. தலா நீங்க ஏதுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ ராட்சசி வராடா, ஓடுறா ஓடுறா, போய் எங்கேயாவது படுத்துக்கு ஓடு ஓடு. டேய் எங்கடா இருக்கா, பதுங்கிட்டியா?
நான் பாத்துங்க 2 நாள் ஆகுது பாஸ். நேற்று முறுக்கு பாக்கெட் இதில் தான் வச்சான், தூக்கிட்டு போய் சாப்பிட்டோன்னு தான். அச்சோ என்ன சவுண்டு! ஆஹா, ஓனர் இங்கே தான் இருக்கான். போச்சா செத்தமடா.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
டேய் என்னடா வயிறுலாம் உப்புனா மாதிரி இருக்கு, என்னாச்சு?
யார் லாக் ஆயிடுச்சு.
அப்படியா, இரு நான் எடுத்து விட்றேன்.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், போச்சுடா.
பாய் கதவை திறங்க.
டேய் நீங்களா என்னடா ஆளுக்கு ஒரு கத்தி வச்சு நிற்கிறீங்க, என்ன விஷயம்?
உன்னைய போடலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
அஜுஜோ
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஆஹா, மேலே இம்மா டேஸ்டா இருக்கே, அப்போ உள்ள எம்மா டேஸ்டா இருக்கும். திறந்து பாத்திரம் எடுத்தான்.
என்னடா பண்ற? மண்டை வடிக்கிற உர்றா உர்றா.
நான் எங்க போனாலும் ஒளிஞ்சு நின்னா வேவு போக்குறேன். இன்னைக்கு உன் கண்ணு கால்றி.
அஜுஜோ கண்ணு போச்சு கண்ணு போச்சு கண்ணு போச்சு.
அப்பாடா வயிறு மிச்சி. சரி கிளம்புவோம்.
டே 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 நில்றா. தண்ணி இப்படி சிந்தி இப்படி நீ பாட்டுக்கு போறியா? இது எவன்டா தொடக்கிறது? எனக்கு என்ன இதே வேலையா? மரியாதையா வந்து தொடச்சிருப்போம்.
சரி சரி, எதுக்கு ஓனரை டேக்கா போற? இப்போ என்ன அந்த தண்ணியை துடைக்கணும் அப்படி தானே? இந்த இப்போ துடைக்கிறேன் பாரு.
அடடாடா, லெக் பீஸ் சூப்பராக இருக்குடா.
அப்படியா? என்ன சொல்றா? உண்மையாவா?
அட ஆமாடா, உண்மையாக தான். வேணா நீயும் சாப்பிட்டு போரு.
அப்படியா? சாப்பிட்டு பாத்துருவோம்.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோ எடுக்கிற வீடியோ எடுக்கிறோன்னு மொத்த சிக்கனையும் தின்னுட்டாயா? இதை ஒன்னையாவது காப்பாற்றி கொண்டு போயிடணும். ஐயா கடிச்சு. ஆஹா, ஓட்டி விட்றான் ஓட்டி விட்றான்.
இந்திரா நீ சாப்பிட்றா.
என்ன எனக்கு வச்சுட்டான் ஓனரா? எனக்கு நீ சோறு வைக்கல, உனக்கு நீயே வேட்டை வச்சுக்கிட்ட.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி இவரை காப்பாத்த.
அப்பாடா தூங்குறான். நான் ஈஸாக கிளம்பிட வேண்டியதான்.
ஓனரம்மா பாத்தியா, என்னை விட்டு போலான்னு பாக்குறா. அப்படிலாம் போகக்கூடாது. வா வா வா.
என்னை விட்டு செல்லாதே எந்த நண்பே.
ஓவர் செட் அப்படியே போட்டேன.
வர்றா. என்ன என்ன கையெல்லாம் வாங்குற? என்ன அம்மாவை கூப்பிடணுமா?
அஜிஜோ அவளையா? தயவு செஞ்சு கூப்பிட்றாதடா ப்ளீஸ்ரா.
ஏன் நான் தெரியாம தான் கேட்கறேன். அம்மான்னா எதுக்கு இந்த பயப்படுற?
டேய் அவ சாதாரணமாக அடிச்சா பரவாயில்லடா, செவுத்துக்கு செவுரு பாஞ்சு வந்து அடிக்கிறாடா.
ஆத்தி, இந்த பைத்தியம் எங்க இங்க வருது? நம்மளை பார்த்தாலும் தூக்கி வச்சு கொஞ்சன்ற பேர்ல வாயை கடிச்சு வச்சிருவான். போய் பதுங்குடா பாண்டி.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் என்னடா என்னைய குறுகுறுன்னு பார்க்குற? என்ன மொத்தம் கொடுக்க போறியா? குடு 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 குடு.
கொடுத்துட்டா போச்சே. ஆஹா, விட்டா பாட சொல்லுவோம் பண்றது. ஓடிடுதான்.
டேய் எங்கே போற? பாடுறா.
பாய் எனக்கு பாட வராது, விட்றியா ப்ளீஸ்.
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
தூக்கி பிடிச்சிட்டு இருக்க பாஸ். கருவாட்டை பொட்டியில வச்சு போட்டுறானா பொட்டியில. அதுவும் இந்த கள்ளச்சாவி கந்தசாமி இருக்கிற இடத்துல. யாருக்கிட்ட? ஐயோ யாராச்சும் சொல்லுங்களேன். நான் ஒரு குத்துல இந்த பக்கம் வந்துவிட்டேன். ஓனரம்மா வெறிஞ்சோத்த குத்திட்டு நிக்குது. பாஸ், தலைப்புச் செய்தி வாசிக்கிறீங்களோ?
ஆமாண்டா.
வாசிங்க வாசிங்க. இந்த கேக்கு வாசம் வேற மூக்க கைத்த கட்டி ஈக்குது. டேஸ்ட் பாத்திரம் எடுத்தான்.
ஐயோ கையுங்களுமா மாட்டிட்டான். வீட்டு கூட்டு போய் என்ன பண்ண காத்திருக்கான்னு தெரியலையே. டேய் கைப்புள்ள, அடமலை வெளுத்து வாங்க போகுது, உடம்ப இரும்பாக்கிக்கடா. மச்சா போருக்குள்ள என்னடா பண்றா? வாடா இங்க வர்றா.
ஐயோ வந்துட்டானே.
ஏண்டா நீ மட்டும் உள்ள உட்காந்து தனியா அமுக்குற, இதெல்லாம் நியாயமாடா? கொண்டா, நீ சாப்பிட்ட வரையும் போதும், கொடுத்துட்டு கிளம்பு. யார் இவன் உம்மா கிட்ட வந்து பாக்குறான்? என்னடா வேணும் உனக்கு? இங்க பண்றா, குட்டிக்காரனால அடிக்கிறான். டேய் நீ என்னதான் வித்த கட்டாலும் என்கிட்ட 10 காசு வாங்க முடியாது. கிளம்பு கிளம்பு. எதுக்கு இப்ப நம்மளே குறு குறுன்னு பார்த்துட்டு இருக்கா? ஏய் இந்த அடி, இதுக்கு மேல என்னால பார்க்க முடியல, நிப்பாட்டு.
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
அப்பாடா ஒரு வழியா பாதி தூரம் வந்தாச்சு. டேய் யாரவா? அடே என்னடா பண்ற? டேய் டேய் என்னடா தூக்குற? டேய் இறங்குடா, டேய் பேயில போ, டேய் உர்றா. அட அறிவட்ட மூதேவி, பாதி தூரம் கிடக்கிறதுக்கே எனக்கு பாதி வயசு ஆகி போச்சுடா. மறுபடியும் கொண்டாந்து ஆரம்பிச்சு ஏத்துல விட்ட, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? ஆ அப்படிதான் நல்லா சொல்லிடா. ஆ நல்லா சுகமா இருக்கு. டேய் வேண்டாம் நிப்பாட்டுனுங்க, சொல்லிடா.
தல டைம் முடிஞ்சு தல.
ஆட 2 ரூபா போட்டு தரேன்டா, சொரிஞ்சு விடு சொரிஞ்சு விடு.
அப்போ ஓகே.
ஆ அப்படிதான் அப்படிதான், சுகமா இருக்கியா?
காசு பணம் துட்டு மணி மணி.
ஆ போ போ நைனா, சீக்கிரம் போ, டைம் நைனா. ஏன் நின்ட்டா போயா?
அட இருறா நீ வேற, நாலு பக்கமும் ஒரே மாதிரி ரோட்டை போட்டாங்க. இப்போ எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாம நானே முழிச்சிட்டு இருக்கேன். அநேகமாக இந்த பக்கமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரிவா ஒரு குத்து மதிப்பாக போவோம்.
ஏதோ குத்து போய் போவா. அப்ப இன்னைக்கு வீட்டுக்கு போன மாதிரி தான். போ போ.
தேடி தேடி பார்க்கிறேன்.
வர்றா பொம்மையை காணோம், நான் ஊரு போய் தேடிட்டு இருக்கேன், நீ இங்க வச்சிருக்கியா? யோ மாமா, இன்னொரு வாட்டி என் பொம்மை மேல கைய வச்ச மொட்டை தெரிச்சிரும் பாத்துக்க. யாருக்கிட்ட?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஐ பாஸ் அடிக்க போறியா? அடி அடி அடி, சீக்கிரம் அடி, வேகமா அடிய பிடிக்கணும். இங்க இங்க என் கைகிட்ட அடி, அடிங்க பாஸ். அட என்ன பாஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க அடிங்க, என் கைகிட்ட அடிங்க பாஸ், அடிங்க பாஸ். என்ன பாஸ் பண்றீங்க? சீக்கிரம் அடிங்க பாஸ். ஐயோ ஓடுதா ஓடுதா ஓடுதா.